ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்த்டே vlog தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டோட பையனுக்கு தான் பர்த்டே. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பக்காவாக எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் பலூன்லேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் ஒட்டிகிட்டு இருந்தோம். ஸோ ஒட்டி முடிச்சுட்டு இந்த லைட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா சொருவி விட்டுக்கிட்டு இருந்தோம். ஸோ பார்க்கவே செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது குட்டி பையன் இல்லையா, இவனுக்கு பார்த்தீங்கன்னா மூணு வயசுக்கிட்ட ஆக போகுது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா டெக்கரேஷன் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ செம்ம சேட்டங்க, சரியான வாள். ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து கேக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வாங்கிட்டோம். ஸோ ரெண்டு கேக் வாங்கியிருந்தோம், ஆல்ரெடி ஒன்று தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பர்த்டேக்கு வைக்கிற வெட்டுற மாதிரி ஒரு கேக் வாங்கியிருந்தோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருந்துச்சு. ஸோ இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம், நம்ம பாக்ஸை நல்லா ஓப்பன் பண்ணிவிட்டு அதை பார்த்தீங்கன்னா நாங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஸோ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இட்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்பார் இந்த மாதிரி போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு பக்கம் ரெடி ஆகிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா கேக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ அதுக்கு சண்டையை கேட்கணுங்க, ஃபுல்லும் சின்ன பிள்ளை காடுங்க நிறையா இருந்துச்சு. அதனால் குட்டீஸ் ஃபுல்லுமே சண்டை போட்டு மல்லுக்கிட்டிகிட்டு இருந்தாங்க கேக்கை கொடுங்கன்னு. ஸோ இவங்ககிட்ட கேக்கை பாதுகாக்கிறதாங்க பெரிய விஷயமாவே இருந்துச்சு. ஏன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வரணும். ஸோ எல்லோரும் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து கேக் வெட்டலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இதான் கேக்கு, செம்ம சூப்பராக இருக்குல்ல. ஸோ பிங்க் கலரில் தேவேஷ் போஸ் அவன் பேர் பார்த்தீங்கன்னா. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா அவன் பேரும் தேவேஷ் தான், இவன் பேர் பார்த்தீங்கன்னா தேவேஷ் போஸு. ஸோ ரெண்டுமே பர்த்டே vlog தான், மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா அடுத்து கேக் வெட்டுறதுக்கு நாங்கள் ரெடியாக எல்லாமே செட் பண்ணி ஆள் எல்லாருமே ரெடியாக வந்தாச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் மெழுகுத்தி சொருவி ஃபைனல் டச்சாக எல்லாத்தையுமே பற்ற வச்சாச்சு. ஸோ அதுக்கடுத்து ஊதிட்டு வெட்டுறது தான் நமக்கு வேலை. ஸோ நாங்கள் செம்மையாக என்ஜாய் பண்ணோம். ஸோ எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ குட்டி பையனுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும். ச செம்ம ஃபன்னாகவே போயிட்டு இருந்துச்சு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இதெல்லாம் மெமரிஸ் தான் நாங்கள் ஸோ ஒவ்வொரு மெமரிஸாக நாங்கள் சேர்த்து வச்சுட்ருக்கோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே கேக்கு வெட்டி அப்படியே பரிமாறி எல்லாருமே ஊட்டிக்கிட்டாங்க. செம்ம ஜாலியாக போச்சு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கேக் வெட்டி அப்படியே ஒவ்வொன்றா கொடுத்துட்டே இருந்தாங்க. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா பர்த்டேவை செம்மையாகவே செலிப்ரேட் பண்ணோம்.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாம் மாற்றி மாற்றி கேக்கை ஊட்டி ஃபுல்லும் அந்த பிள்ளைய அழுவ வச்சு தாங்க மிச்சம். ஸோ ஃபுல்லும் பாருங்கள், மூஞ்சி முகரையெல்லாம் இழுவி எல்லா கூத்தும் பண்ணி நடந்துருச்சு. ஒரு புது ட்ரெஸ்ஸே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அந்த அளவுக்கு ஃபுல்லு கேக்கெல்லாம் இழுவி சேட்டை பயங்கரமான சேட்டை பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் கேக்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக போயிட்டோம். ஸோ எல்லாருமே நிற்க வச்சு ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பலூன் இந்த மாதிரிலாம் வச்சு விளாண்டுட்டு இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஸோ கெட்டி கேக்கை வெட்டின நிமிஷம் தாங்க இருக்கிற எல்லா பலூனையும் தூக்கிட்டு ஓடிட்டோம் நாங்கள். ஸோ ஓடி போய் விளாண்டுட்டே இருந்தோம். ஸோ செம்மையாக செலிப்ரேட் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கூடயும் நின்று அப்படியே ஒவ்வொரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஸோ ஃபைனலாக எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணி விட்டு எங்களுக்கு இந்த டே இப்படி தாங்க செம்மையாக செலிப்ரேட் பண்ணி போச்சு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நம்புகிறேன். ஸோ நான் அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாடா, பாய்.